இன்றைய தியானம். நாலாம் நாளில் பெராக்காவிலே கூடினார்கள். அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். ஆதலால் அவ்விடத்துக்கு இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி பெராக்கா என்னும் பேர் தரித்தார்கள். பின்னும் கர்த்தர் அவர்களை அவர்கள் சத்துருக்கள் பேரில் களிகூர செய்தபடியால் யூதா மனுஷர் யாவரும் எருசலேம் ஜனங்களும் அவர்களுக்கு முன்னாலே யோசபாத்தும் மகிழ்ச்சியோடே எருசலேமுக்கு திரும்பினார்கள். அவர்கள் தம்புருகளோடும் சுரமண்டலங்களோடும் பூரிகைகளோடும் எருசலேமில் இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்திற்கு வந்தார்கள். 2 நாளாகமம் 20:26-28 முடிய. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்று கர்த்தருடைய நாள். கர்த்தர் உலகம் அனைத்தில் உள்ள இந்திய தேசத்திலே, தமிழகத்திலே, நம்முடைய திருச்சபைகளிலே நடைபெற போகிற திருச்சபை ஆராதனைகளுக்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் கடந்து வரணும். அவரை நாம துதிக்கும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது நம்ம மத்தியில் அவர் எழுந்தருளி நம்ம எல்லாரையும் அவர் அபிஷேகிக்கணும். ரட்சிக்கப்படாதவங்களை ரட்சிப்பினால் அலங்கரிக்கணும். துதியின் உடையை நம்ம மேல போர்த்தணும். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் நம்மை நிரப்பணும். வியாதி, விக்கனங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் அவைகளோடு வருகிறவர்களை விடுதலை ஆக்கணும். கர்த்தருடைய வார்த்தையை ஊழியக்காரங்க வாயில வைக்கணும். ஆண்டவரே, விசுவாச மக்கள் எல்லாரையும் கூட்டி சேர்க்கணும். தடைகள் எல்லாம் நீக்கணும். இதுக்காக நாம இன்னைக்கு ஜெபம் பண்ணிட்டு நம்ம சர்ச்சுக்கு போனோம்னா உண்மையாகவே பிரியமானவர்களே, நம்முடைய சபைக்கு கர்த்தர் வருவார். நம்ம ஜெபிச்சது போலவே கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்தை நம்ம உயர்த்தும் பொழுது அவர் பெரிய காரியங்களை செய்வார், அதிசயங்களை காணப்படுவார். இந்த நாளிலும் இந்த 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்திலே யோசபாத்துக்கு விரோதமாக 3 கூட்டத்தார் வருகிறார்கள். மோவாப் புத்திரர், அம்மோன் புத்திரர், சேயீர் மலை தேசத்தார். அவங்க வந்து இவங்களுக்கு விரோதமா யுத்தம் பண்ண வர்றாங்கன்னு உடனே யோசபாத்துக்கு பயம் வந்துட்டு உடனே அவர் என்ன செய்தார்? கர்த்தரை தேடுறதுக்கு ஒருமுகப்பட்டு அங்கு யூதா எங்கும் உபவாசத்தை கூறுவித்தான் அப்படின்னு படிக்கிறோம். யூதா ஜனங்கள் எல்லாரும் கர்த்தரிடத்துல சகாயம் தேட கூடினார்கள். கர்த்தரை தேடி வந்து அவங்க ஜெபிக்கிறத குறிப்பா இந்த 12ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க ஜெபிக்கிறாங்க. எங்கள் தேவனே, யோசபாத் ஜெபிக்கிற ஜெபத்தை பாருங்க. எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்துக்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லப்பா. நாங்கள் என்ன செய்யறதுன்னு தெரியல, நாங்கள் செய்ய வேண்டியது என்னதுன்னு எங்களுக்கு தெரியாத வேளையில, ஆனாலும் எங்க கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு ஜெபம் பண்ணின உடனே கர்த்தர் என்ன செய்யறார்? அங்க ஒரு ஆசாபினுடைய புத்திரரில் ஒருவனாகிய லேவியன் மேல கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி காரியங்களை சொல்றாரு. யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே, நீங்க கேளுங்க, நீங்க அந்த கூட்டத்துக்கு முன்பாக பயப்படாதீங்க, கலங்காம இருங்க. நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, அது தேவனுடையது.
அப்போ அவங்கள எப்படி எதிர்கொள்ளணும், எப்படி அவங்கள சந்திக்கணும், என்ன செய்யணும்னு கர்த்தருடைய தீர்க்கதரிசியின் மூலமாய் காரியங்களை வெளிப்படுத்துறார். அப்போ அதை அப்படியே யோசபாத்தும் ஜனங்கள் மத்தியில் சொல்லும் பொழுது பிரியமானவர்களே, நீங்கள் தொடர்ந்து நீங்கள் 17ஆம் வசனத்திலிருந்து 20ஆம் வசனம் வரைக்கும் வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்ன அந்த 2 நாளாக 20ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் மிகப்பெரிய ஆலோசனைகளை கொடுக்கிறார். அதன்படி ஜனங்களிடத்துல யோசபாத் சொல்றார், கர்த்தரை நம்புங்க ஜனங்களே, தேசத்தின் ஜனங்களே, அப்போ நம்ம எல்லாரும் நிலைப்படுவோம், அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்க, அப்போ சித்தி பெறுவீர்கள்னு சொல்லிட்டு ஜனத்தோடைய ஆலோசனை பண்றான். பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்க ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்னாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். அவங்க என்ன செய்யறாங்க, பாடி துதி செய்ய தொடங்கின போது இந்த யூதாவுக்கு விரோதமா வந்திருந்த அம்மோன் புத்திரர், மோவாபியர், சேயீர் மலை தேசத்தார் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். அதுக்கு பிறகு நீங்க படிச்சீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். அவங்க எல்லாரும் வெட்டுண்டு செத்த பிரேதங்களா கிடந்த உடனே அந்த இடத்துல யூதா மனுஷர் அங்க உள்ள போறாங்க. வந்து பார்த்தா ஏராளமான அவங்க கண்ணுக்கு முன்னாடி எல்லாரும் செத்த பிரேதங்களா விழுந்து கிடக்கிறத பார்த்த உடனே யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும் அவர்களுடைய உடைமைகளை எல்லாம் கொள்ளையிட்டார்கள் அப்படின்னு 25ஆம் வசனத்துல பாக்குறோம். அவங்க 3 நாளா கொள்ளையிட்டாங்களாம். அது அவ்வளவு மிகுதியா இருந்துதான். கொள்ளையிட்ட உடனே கர்த்தரை மறந்துடல. 4ஆம் நாளில் பெராக்காவில் கூடினார்கள். இந்த கர்த்தருடைய நாளிலே கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம எல்லாரும் நம்ம சர்ச்சுக்கு இந்த திங்கட்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் நாம பெற்றுக்கொண்ட நன்மைகள் எல்லாம் நினைத்து கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து சென்று பெராக்கா என்று சொல்லக்கூடிய ஸ்தோத்திரம் பண்ணக்கூடிய கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து சென்று கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணணும். அவங்க யோசபாத் ஜனங்கள், யூதா ஜனங்கள் எல்லாம் என்ன செய்தாங்க? கொள்ளையிட்ட உடனே பெராக்காவில் கூடுனாங்க. அங்க கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, அவங்க சொல்றாங்க, கர்த்தர் அவர்களை அவர்கள் சத்துருக்களின் பேரில் கலிகூற செய்தபடியால் யூதா மனுஷர் யாவரும் எருசலேம் ஜனங்களும் அவர்களுக்கு முன்னாலே யோசபாத்து மகிழ்ச்சியோட எருசலேமுக்கு திரும்பினார்கள். எருசலேமுக்கு போயிட்டாங்களா? அடுத்து அவர்கள் தம்புரோடும் சுரமண்டலத்தோடும் பூரிகையோடும் எருசலேமில் இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்தார்கள் என்று பார்க்கிறோம். அவங்க கர்த்தருடைய ஆலயத்துல வந்து கர்த்தரை துதிக்க, ஆராதிக்க, மகிமைப்படுத்த அங்கு கர்த்தர் அவர்களை நடத்தின பொழுது அங்கு தேசத்துல அவர்களுக்கு இளைப்பாறுதல் கிடைச்சது. கர்த்தரால் உண்டாகிற பயங்கரமும் உண்டாயிற்று. அவங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்துட்டார். அப்போ இந்த நாளில நாம இந்த வாரம் முழுவதும் கர்த்தர் நமக்கு கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களையும் நினைத்து பெராக்காவிலே கர்த்தரை ஸ்தோத்தரிக்க, துதிக்க, ஆராதிக்க சர்ச்சுக்கு போகணும். சங்கீதம் 103:1-2 படி கர்த்தர் உங்க ஆத்துமாவுக்கு, உங்க ஆவிக்கு, உங்க சரீரத்துக்கு செய்த நன்மை நினைச்சு அங்க போய் கர்த்தரை துதிங்க. மனசார கர்த்தரை துதிங்க பிரியமானே. துதிச்சு ஆராதனை பண்ணும் பொழுது கர்த்தர் உங்கள் மத்தியிலே எழுந்தருளுவார். உங்களுக்கு இன்னது தேவைன்னு சொல்லி கர்த்தர் ஊழியக்காரங்க கிட்ட சொல்லுவார், வார்த்தைகளை தருவார். உங்க உள்ளத்துக்கு ஆறுதல் தரக்கூடிய, எச்சரிப்பை தரக்கூடிய, ஆயத்தப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை தருவார். பிரியமானவர்களே, கட்டாயம் இன்னைக்கு சர்வீஸ்க்கு போறதுக்கு முன்னாடி இந்த 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்தை நீங்க படிச்சுட்டு போங்க. கர்த்தர் உங்க மத்தியில் எழுந்தருள்வார். பெராக்காவிலே நீங்க கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவீங்க. ஆராதனைக்காய் ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். எங்கள் ஒவ்வொரு திருச்சபையும் பெராக்காவாய் கர்த்தர் ஆசீர்வதித்தாரு ராஜா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணணும், துதிக்கணும், ஆராதிக்கணும். அப்பா, ஊழியர்களோடு, மூப்பர்களோடு, பாடல் குழுவினரோடு, விசுவாச மக்கள் நாங்கள் யாவரும் ஏகோபித்து ஒரே சிந்தையோடு உம்மை பாடி ஸ்தோத்தரித்து துதித்து ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் எங்களை எல்லா சத்துருக்களின் கைக்கும் நீங்கலாக்கி விடுவித்ததுக்காக உமக்கு நாங்கள் ஆராதனை செலுத்தும் பொழுது ஊழியர்கள் வாயிலை கிருபையுள்ள வார்த்தைகளை தந்து சபையை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு ஆத்துமாவையும் புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு வந்து விட வேணுமா ஜெபிக்கிறோம். அப்பா, துவண்டு போய் வருவார்களானால் அந்த ஆத்துமாவுக்கு ஏற்ற மன்னாவை சபை ஊழியர்கள் மூலமாக கர்த்தர் கொடுத்து நீர் சபையை ஆசீர்வதிக்கப்படுறதுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு சபையையும் பெராக்காவாய் கர்த்தர் ஸ்தோத்திர பள்ளத்தாக்காய் கர்த்தர் நீ மாற்றி ஆசீர்வதித்ததுக்காய் ஸ்தோத்திரம். எதிராய் எழும்புகிற ஆயுதங்கள் நசரேனாகிய இயேசுவின் நாமத்தினாலே வாய்க்காமல் போவதாக. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.